பேன் இந்தியா படமாக உருவாகியிருக்கிறது மோகன்லால் நடித்திருக்கும் லூசிஃபர் 2 என்கிற எம்புரான். இப்படத்தை நடிகர் prithviraj சுகுமார் இயக்கி முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். டொவினோ தாமஸ், மஞ்சு வாரியர், தீபக் தேவ் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள். சுஜித் வாசுதேவ் பிரம்மாண்ட இசையமைத்திருக்கிறார். அபிமன்யு ஒளிப்பதிவு செய்துள்ளார். இப்படம் இம்மாதம், அதாவது மார்ச் 24ஆம் தேதி உலகம் முழுவதும் திரைக்கு வரவிருக்கிறது. இப்படம் முன்பதிவிலேயே சாதனை செய்திருப்பதாக கூறப்படுகிறது. உலகம் முழுவதும் 60 கோடி ரூபாய் அளவுக்கு முன்பதிவு நடந்திருப்பதாக படக்குழு தெரிவித்திருக்கிறது. L2 Empuraan என்கிற இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடந்தது. இதில் மோகன்லால், prithviraj உள்ளிட்ட முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டு பேசினார்கள். மோகன்லால் பேசும்போது லூசிஃபர் 2, அதாவது எம்புரான் உருவாவதற்கு என்ன காரணம் என்பதை கூறினார். அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
சொன்னீங்களே தீனா.
முதல்ல கேட்கணுமா?
சார், பேசிடுங்க சார்.
நீங்க பேசிடுங்க சார்.
Good afternoon. Thank you each and everyone for joining this trailer launch. இது வந்து we made a trilogy. ஒரு மூணு படங்கள் தான். ஃபஸ்ட்டு வந்து Lucifer, second Empuraan, third next film. அப்போது Lucifer, because of the success of Lucifer, we created this film. This film has ஒரு சொன்ன மாதிரி this is something very என்ன ஒரு பர்சனல் ஃபிலிம் மாதிரி. This is a film for our industry, not for our industry, for the film industry. We tried something very different. இல்லையா? ஒரு எப்படி ஒரு படம் எடுக்கணும், how can we take a film, ஒரு படத்துக்கு என்னென்னலாம் வேணும். ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் எடுக்கிறது கஷ்டம். அது எல்லாம் நல்லதாக வந்தால் தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம் ஆகும். நல்ல மியூசிக் வேணும், நல்ல சவுண்ட் வேணும், நல்ல ஆக்ஷன் வேணும், நல்ல ஆக்டிங் வேணும், ஆக்டர்ஸ் வேணும். ஸோ அதுக்காக we tried everything. This is a franchise, ஒரு ஃப்ரான்ச்சைஸோட ஒரு cannot call as a sequel. So Prithvi and myself, we work together, each and everyone. Myself means all the actors, all the technicians. We work together and this is our blood and sweat. அந்த மாதிரி சொல்லலாம். We tried. அதுக்காக இண்டஸ்ட்ரிக்காக சி சம்திங் ஒரு புது க்ரியேட்டிவிட்டிக்காக we can work together. So அதனால this is something very different for us. And anyway, இது ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு பெரிய அக்செப்டன்ஸ் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கு. It's showing on the booking, not only from Kerala, from Tamil Nadu, Andhra Pradesh, all over India and outside India. This is the first time a film is getting this kind of ஒரு appreciation. People want to watch the film. It's all because of the previous film, Lucifer. And thank you, Prithvi. He has done a great job in this film, not only Prithvi and each and everyone. The music part, camera, Everyone has created a magic in this film. So ஃபிலிமை பற்றி ஜாஸ்தி பேச முடியாது. You come and watch the film. And இது மாதிரி ஒரு ஃபிலிம் வந்து இது சக்ஸஸ் ஆகித்தான் நமக்கு அடுத்த படம் எடுக்க முடியும். Because it's a beautiful industry, பெரிய பெரிய fraternity, thousands of people are working. So ஒரு சக்ஸஸ் ஆஃப் அ ஃபிலிம், அந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட வீல் டேர்ன் ஆகணும்னா பெரிய படங்கள் ஓடணும், சின்ன படங்களும் ஓடணும். So we'll all work together and please bless us, okay? So thank you very much. நீங்கள் உங்கள் மாதிரி நானும் மார்ச் 27க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So Empuraan, let us pray together and make it a big success. Thank you.
Thank you.
Thank you sir. Sir, ஒரு சின்ன கேள்வி தான் சார். 40 வருஷத்தில் 400க்கும் மேற்பட்ட படம் சார். 6 மாதத்துக்கு ஒரு படம்னா கூட 200 வருஷம் ஆகும் சார். எப்படி இந்த
இது என்ன 40 வருஷம்?
40 வருஷம் தாண்டி
ஆறு 47 வருஷம்.
47 வருஷத்துக்கு அப்பா சார்,
அந்த 7 வருஷம்தான் முக்கியமான விஷயம்.
அந்த 7 வருஷம், அந்த 7 வருஷத்தில் அதிகம் படம்.
Crucial time.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணி போயிட்டு கொடுக்க முடியாத படத்துக்கெல்லாம் டேட்ஸ் கொடுத்து படம் நடிச்சிருப்பீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும் சார். எப்படி சார் அது பாசிபிள்? 400 படம்.
சார், நானும் ஒரு படம்
அதான் அது ஒரு பிளெஸ்ஸிங் தான், ஒரு கடவுளோட ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி நினச்சிருக்கேன்.
Okay
எனக்கு வந்து நல்ல டைரக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆக்டர்ஸ் கிடச்சிது, நல்ல ஆடியன்ஸ் கிடச்சிது.
okay, thank you sir.
எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான்.
அவ்வளோதானே?
Sir அவ்வளோதான் சார்.
உங்களுக்கு ஹெலிகாப்டர் பற்றி ஏதாவது பேசணுமா?
ஆ,
எஸ் சார், அதை நேற்று பேசி முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. ஒரு ஹெலிகாப்டர் பத்தி நம்ம ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருப்போம்.
சரி.
நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க சார்?
இல்ல, அந்த 400 படம் சொன்னீங்களே, அட்லீஸ்ட் அந்த ஒரு படத்துலயாவது நான் நடிச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு வருது.
சொன்னாங்க. சாரி சார், நான் நேரம் கடந்து போகிறத பற்றி பேசுகிறேன். இப்போ நேரத்தை கடத்துறதுக்காக ஏதோ பேசுகிறாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார்.
என்ன புரியல.
இன்னும் நேரம் கடந்து போகிற டைம் ட்ராவல் பற்றி நான் பேசினேன் சார். இவங்க டைமை ட்ராவல் பண்ணுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க சார். அதனால் வேற ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். இவங்க கிட்ட ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது சார்.
இல்லை, டைம் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஓகே
அதனால உள்ள டைமில் நல்லது பண்ணுங்க. ஓகே.
Okay sir.